சற்று முன் கிடைத்த வானிலை அறிவிப்பின்படி அரபிக்கடலை நோக்கி காற்றழுத்த தாழ்வு பகுதி. தென் மாவட்டங்கள் உஷார். சென்னை மழை நிலவரம் இதுதான். தமிழ்நாடு வெதர்மேன். வங்கக்கடலில் உருவாகியுள்ள குறைந்த காற்றழுத்த தாழ்வு நிலை காரணமாக தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை மீண்டும் தீவிரமடைந்துள்ள நிலையில் பல்வேறு மாவட்டங்களில் கனமழை தொடர்பான எச்சரிக்கைகள் அறிவிக்கப்பட்டு வருகிறது. குறிப்பாக தென் மாவட்டங்களில் கனமழைக்கான வாய்ப்பு அதிகம் உள்ளதாக கூறப்படும் நிலையில் சென்னையில் பல இடங்களில் மழை பெய்து வருகிறது. இது குறித்து வானிலை ஆய்வு மையத்தின் தகவலின்படி நவம்பர் 20, 21, 22 ஆகிய 3 நாட்களும் பல மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக கூறப்பட்டுள்ளது. இந்நிலையில் தமிழகத்தில் மழை நிலவரம் குறித்து தமிழ்நாடு வெதர்மேன் தனது தகவலை பகிர்ந்துள்ளார். தமிழகத்துக்கு மிக கனமழைக்கான வாய்ப்புகள் உள்ளன. குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி மேலும் மேற்கு நோக்கி நகர்வதால் ஈரப்பதம் உள்ளே தள்ளப்பட்டு உள் மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்கும் என்று தகவல் வெளியாகியுள்ளது. நன்றி, வணக்கம்.